கோரம்பள்ளம் ஏரியை நோக்கி ஓடும் ஆறு சுருங்குவதற்கான காரணம் காப்பர் கழிவுகள் தான் என்றும் அதன் மீது கொடுக்கப்பட்டுள்ள அழுத்தத்தின் காரணமாகவே தூத்துக்குடியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்பதை தெளிவாக ஆராயலாம். இரண்டாயிரத்தி ஒன்பதில் எடுக்கப்பட்ட இந்த கூகுள் எர்த் படம் ஆற்றின் ஓட்டத்தை குறிப்பிடுகிறது. மேல் உப்பர் ஓடையில் இருந்து கீழ் நீரோடை வரை பயணிக்கும் இந்த ஆறு இறுதியில் கோரம்பள்ளம் ஏரியை சென்றடைகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரை காட்டப்படும் புகைப்படங்களில் ஆற்றின் போக்கை கண்டறிகிறது. இதில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளபடி காப்பர் கழிவுகள் சுவரை கட்டிய பின் ஆற்றின் போக்கு மற்றும் ஓடும் பாதையில் எந்தவித மாற்றமும் இல்லை. கோரம்பள்ளம் ஏரியை நோக்கிய ஆற்றின் ஓட்டத்தில் சுருங்குதல் அல்லது விலகல் பற்றிய எந்த ஒரு அடையாளமும் இல்லை. அதே நேரத்தில் சுவருக்கும் ஆற்றின் போக்கிற்கும் இடையே உள்ள கணிசமான தூரத்தை வரைபடம் தெளிவாக காட்டுகிறது. சுமார் ஏழு வருட காலத்தின் நீர்ப்போக்கின்படி பார்க்கும்போது சுவர் கட்டிய பின்னும் ஆற்றின் போக்கில் எந்த சேதமோ விலகலோ இல்லை. உப்பர் ஓடை மேல்நிலை மற்றும் கீழ் நீரோட்டத்தில் தடையின்றி பாய்கிறது. இஸ்ரோவின் செயற்கைக்கோள் வெள்ளப்படத்தின்படி தாமிரபரணி ஆற்றில் முன்னெப்பொழுதும் இல்லாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் அதன் அகலத்தை விட ஏழு கிலோமீட்டர் வரை விரிந்தது. உபரி நீர் இரண்டு லட்சம் கன அடிக்கு மேல் உயர்ந்துள்ளதால் உப்பாறு ஓடை தூத்துக்குடியை நோக்கி திசை திரும்பி கலெக்டர் அலுவலகம் மற்றும் கோரம்பள்ளத்தை பாதித்தது. தாமிரபரணியின் கணிசமான ஓட்டத்தால் சிற்றாறு, உப்பாறு, கல்லாறு ஆகிய பகுதிகள் சங்கமிப்பதை தடுத்ததால் தூத்துக்குடி நகரில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. எதிர்பாராமல் நடந்த இந்த இயற்கை பேரிடர் தூத்துக்குடியில் மட்டும் நடைபெறவில்லை. நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களையும் சேர்த்து மொத்தம் நான்கு மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ளது. அப்படி இருக்க தூத்துக்குடியில் மட்டும் வெள்ளப்பெருக்கு நடைபெற்றுள்ளது என்ற பிம்பத்தை உருவாக்கி தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்ப்போம். போலி குற்றச்சாட்டுகளை ஒதுக்கிவிட்டு தூத்துக்குடியை மீண்டும் கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது. ஒன்றிணைந்து சவால்களை முறியடித்தால் மட்டுமே நமது நகரத்திற்கு உறுதியான எதிர்காலத்தை உறுதி செய்ய முடியும்.